மிக சமீபத்தில் தான் வந்து நிக்கான் கம்பெனிக்கும் ரெட்டு கம்பெனிக்கும் கோர்ட்டில் வந்து ஒரு லீகல் வார் போயிட்டு இருந்தது. இப்போ கெனான் நிக்கான் கெனான் நிக்கான் அப்படின்னு ஒரு போட்டி வந்து ரஜினியா கமலா அப்படின்ற மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து போயிட்டு இருந்தது. அதில் ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, ஸ்டில் கேமரால ஒரு வீடியோ எடுக்கக்கூடிய வசதியை அறிமுகப்படுத்தினதே நிக்கான் தான். தரம் இருந்தும் அவங்களால வந்து அந்த வீடியோ மார்க்கெட்டை வந்து ஸ்டில் கேமரா மூலமாக எடுக்கும் அந்த வீடியோ மார்க்கெட்டை பிரேக் பண்ண முடியல.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
C J Rajkumar ஒளிப்பதிவாளர். நேற்று வந்து சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக், இன்ஸ்டா, ட்விட்டர் யாருமே எதிர்பாராத ஒரு பாம் வந்து போடப்பட்டதாகவே நம்ம சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, நிக்கான் நிறுவனம் red camera நிறுவனத்தை முழுமையாக வாங்கிவிட்டதாக ஒரு செய்தி. உண்மையிலே சொல்ல போனால் இது மிக மிக ஆச்சரியமான ஒரு செய்தி தான். கொஞ்சம் அதிர்ச்சியூட்டும் செய்தியும் கூட சொல்லலாம். ஏன்னா மிக சமீபத்தில் தான் வந்து நிக்கான் கம்பெனிக்கும் ரெட்டு கம்பெனிக்கும் கோர்ட்டில் வந்து ஒரு லீகல் வார் போயிட்டு இருந்தது. அந்த லீகல் வாரில் வந்து நிக்கான் வந்து அந்த வாரில் வந்து வின் பண்ணிருச்சு. இப்போ என்னென்னா, நிக்கான் நிறுவனம் வந்து ரெட் நிறுவன red cinema கேமரா நிறுவனத்தை வாங்கிவிட்டது. உண்மையிலே சொல்ல போனால் இது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் உருவாக்கியிருக்குன்னு நான் வந்து உறுதியாக சொல்ல முடியும். அதுக்கு பல்வேறு காரணங்களை வந்து நம்ம அடுக்கி வைக்கலாம். மிக குறிப்பாக சொல்லணும்னா, நிக்கான் நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிறுவப்பட்ட ஒரு ஃபோட்டோகிராஃபிக் கேமராக்களை உருவாக்குற ஒரு நிறுவனம். ஏறத்தாழ எவ்வளோ ஆண்டுகள் பாருங்க, மிகப்பெரிய ஒரு சரித்திர பெருமை அவங்களுக்கு. ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற ஒரு கம்பெனி. ஆரி நிறுவனம் எப்படியோ சினிமா கம்பெனியில் அதே போல் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபியில் வந்து நிக்கானுடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு. உலகம் முழுவதும் நிக்கானுக்குன்னே கேமரா, நிக்கான் லென்ஸுக்குன்னே ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் வந்து இருக்குது இன்றளவுலையும். இப்போ கெனான் நிக்கான் கெனான் நிக்கான் அப்படின்னு ஒரு போட்டி வந்து ரஜினியா கமலா அப்படின்ற மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து போயிட்டு இருந்தது. கெனானுக்குன்னே ஒரு ஒரு சப்போர்ட்டிவ் அதை பயன்படுத்துகிறவங்க இருப்பாங்க.
நிக்கான் பயன்படுத்துகிறவங்களே இருப்பாங்க. நிக்கான் பயன்படுத்துகிறவங்களுக்கு கெனானுடைய அந்த கலர் சயின்ஸ் பிடிக்காது. கெனானில் ஃபோட்டோ எடுத்த பலவங்களுக்கு நிக்கானுடைய அந்த இது வந்து பிடிக்காதுன்னு இப்படியே பல வருடங்களாக போயிட்டு இருந்தது. அது ஒரு பக்கம், அது இருக்கத்தான் செய்யும். இப்போ ஆரி கேமராக்கும் ரெட் கேமராக்கு இருக்கிற மாதிரி நிக்கான் வந்து உங்களுக்கு வந்து ஆப்டிக்ஸ்லேயும் பல்வேறு இப்போ வந்து அவங்க வந்து ஃபோட்டோகிராஃபிக் மட்டும் இல்லை, பைனாகுலர், அதே மாதிரி உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் டூ செல்லர்ஸ்ன்னு சொல்லலாம், ஸ்டெப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டெப்பர்ஸ் அப்படின்றது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு வேஃபர் மாதிரி, that is ரொம்ப நுண்ணிய சர்க்கியூட்டுகளை உருவாக்குறதுக்காக ஒரு வேதிய பொருள் நம்ம சொல்லலாம். அந்த ஸ்டெப்பர்ஸ் வந்து அதிக அளவில் உலகத்தில் மேனுஃபேக்சர் வந்து நிக்கான் தான். ஸோ இவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி வந்து நிக்கானுக்கு இருக்குது. நிக்கான் வந்து என்னென்னா தவற விட்ட ஒரே ஒரு மார்க்கெட் என்ன அப்படின்னா ஃபிலிம் மேக்கிங் மார்க்கெட்டில் தான். அதில் ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா ஸ்டில் கேமரால ஒரு வீடியோ எடுக்கக்கூடிய வசதியை அறிமுகப்படுத்தினதே நிக்கான் தான். ஆனால் அவங்க தான் முதன் முறையாக அவங்க ஸ்டில் கேமரால ஒரு ஹெச்டி வீடியோவை அறிமுகப்படுத்தியது. ஆனால் அதன் போட்டியாளரான கெனான் என்ன பண்ணாங்கன்னா ஃபுல் ஹெச்டி வீடியோவை அதுக்கப்புறம் வந்து வெகு விரைவில் இவங்க ஹெச்டி விடுறாங்க ஸ்டில் கேமரால ஒரு ஹெச்டி வீடியோ, இவங்க என்ன பண்றாங்க கெனான் அடுத்து ஒரு சில மாதங்களுக்குள்ளாகவே ஒரு ஃபுல் ஹெச்டி வீடியோ வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு கெனான் வந்து ஃபைவ் டின்ற கேமரா மூலமாக உங்களுக்கு வந்து ஃபிலிம் மேக்கிங்கில் ஒரு பெரிய ரஷ ஒரு ரெவல்யூஷனை வந்து கிரியேட் ஆயிருது. ஒரு நிறைய வந்து ஃபைவ் டி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டொமஸ்டிக் மார்க்கெட்டு உடைச்சதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டி கேமரா தான், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா நிக்கான் நிறுவனம் தான். நிக்கான் நிறுவனம் தான் வந்து அந்த வீடியோவை கொண்டு வந்தது. அந்த மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்திலையும் உங்களுக்கு வந்து நிக்கானுடைய பங்களிப்பு வந்து ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபிக் துறைக்கு ஹாலிவுட்ல புகழ்பெற்ற ஒளிப்பதிவாளரான வில்மோ சிக்மெண்ட் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டில் கேமரால எடுக்கக்கூடிய வீடியோக்களில் ஒரு அக்யூரேட்டான கலர் சயின்ஸ் எதில் இருக்கு அப்படின்னா நிக்கான் கேமரால தான் இருக்கு அப்படின்னு வந்து அவர் வந்து ஒரு சர்டிஃபை பண்ணியிருக்கிறார். அவர் டெஸ்ட் பண்ணி ஷூட் பண்ணி அந்த அளவுக்கு அந்த கேமராக்கான ஒரு தரம் இருக்கு. ஆனால் தரம் இருந்தும் அவங்களால வந்து அந்த வீடியோ மார்க்கெட்டை வந்து ஸ்டில் கேமரா மூலமாக எடுக்க அந்த வீடியோ மார்க்கெட்டை பிரேக் பண்ண முடியல.
மிக சமீபத்தில் தான் மிரர்லெஸ் கேமராக்களை வந்து ஜி சீரீஸ் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக இழந்ததை வந்து மீட்டு கொண்டு வருகிறார்கள். ஒரு பக்கம் அவங்க வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபி இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஒன்னாக இருந்தாலும் வீடியோ மார்க்கெட்டில் சோனி அளவுக்கோ பேனசானிக் அளவுக்கோ டாமினேட்டிங்காக இல்லை அப்படின்றது வந்து நம்ம கூற முடியும். ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு ஸ்டில் கேமரால ரா அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. ரா அப்படின்றது வந்து சினிமா கேமரால தான் இருக்கும் வெளியே மெயினாக. ஸ்டில்லு விட்டுருங்க, உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது ஒரு ரா அப்படின்றது வந்து ஒரு சினிமா கேமரா, ஒரு பெரிய கேமரா, சினிமா டிஜிட்டல் சினிமா கேமராக்குரியது. ஒரு கம்ப்ரஸ்டு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் கேமராக்குரியது அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நிக்கான் தான் வந்து ஜி நைன் கேமராவில் உங்களுக்கு வந்து ஒரு டுவெல் பிட் ரெக்கார்டு பண்ணக்கூடிய ரா ஃபார்மட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து ஸ்பேஸையும் அதிகமாக பிடிக்காது. இந்த மாதிரி பல்வேறு நுட்பங்களை வந்து அறிமுகப்படுத்திட்டு வர நேரத்தில் அவங்களுக்கு ரெட்டுக்கு ஒரு லீகல் பேட்டில் வந்து ரெட்டு கூட நிறையா கம்பெனி லீகல் பேட்டில் வந்திருக்கு. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இழந்துட்டாங்க. மெயினாக கெனான் பல கம்பெனி வந்து அது ரா ஃபார்மேட்டில் வந்து அவங்களுடைய காப்பிரைட் வந்து ரெட்டு கிட்ட தான் இருக்குது. ஸோ அதில் அந்த லீகல் பேட்டிலில் வந்து சோனி, கெனான் இது எல்லாமே தோற்று போயிடுச்சு ரெட்டு கூட அந்த ரா ஃபார்மேட் வச்சு பார்க்கும்போது. நிக்கான் மட்டும்தான் ஜெயிச்சிருக்கு. ஜெயிச்சதோடு இல்லாமல் இப்போ கம்பெனியை வாங்கிட்டாங்க. ரெண்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கூலிங் கிளாஸ் கம்ப மேனுஃபேக்சரர் தான். ஜிம் ஜானர்ட் அப்படின்றது வந்து யாருன்னா ஒரு கூலிங் கிளாஸ். ஆனால் அவருக்கு வந்து என்னன்னா கேமரா பிரியர், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கேமரா வந்து அவர் வச்சிருக்கிறாருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஒரு கேமரா புதுசாக வந்தோன்னா அது வாங்கிடுவாராமா. பேர்பட்டவர் சின்ன ஷெட்ல அவர் வந்து என்னன்னா ஒரு டிஜிட்டல் சினிமா கேமராக்கு என்ன தேவை, சென்சார் வந்து அப்போ சின்னதாக இருந்தது, ஒரு பெரிய சென்சாரை கொண்டு வராரு. ரெசல்யூஷன்னு ஹெச்டியில் இருக்கு, ஃபோர் கே கொண்டு வராரு முதல் முறையாக. ஃபார்மெட்டு ரா ஃபார்மெட், இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு டிஜிட்டல் கேமராக்குள்ளே கொண்டு வந்தது யாருன்னா ரெட்டு தான். அது ஸ்டீஃபன் சோடன்பர்க், பீட்டர் ஜாக்சன் போன்ற இயக்குநர்கள் வந்து ஆரம்ப கட்டத்தில் ஆதரவு கொடுக்க ஓரிரு that is ஒரு ரெண்டாயிரத்தி ஏழுல அறிமுகமாகறாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தெல்லாம் வரும்போது ஒரு ஃபிலிமுக்கு that is ஒரு லேபரட்டரி க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சியை வந்து ரெட் கேமரா மூலமாக தான் திரைத்துறைக்கு வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் ஆரி வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சா அந்த மாதிரி கேமராக்களை வந்து மேம்படுத்த ஆரம்பித்தாங்க.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திரைத்துறையில் வந்து ரெட் ஒரு முக்கியமான ஒரு பிராண்டிங். இன்றைக்கி வந்து ஹையஸ்ட் ரெசல்யூஷன் வந்து அவங்ககிட்ட தான் எயிட் கே கேமராக்கள் அந்த மாதிரியான இது இருக்குது. ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புரட்சியை வந்து ஏற்படுத்திய கம்பெனின்னு நான் சொல்லலை டிஜிட்டல் ஃபிலிம் மேக்கிங்கில். இப்போது இந்த ரெட்டு வந்து நிக்கான் வாங்கினதுனால என்ன ஆக போகுது அப்படின்னா பெரிய எதிர்பார்ப்பு உருவாகி. ஏன்னா ரெட்டு வந்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரிசர்ச் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாரம்பரியம் இல்லை. இப்போ அலெக்சா மாதிரி ஆரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு நூறு வருட கம்பெனி. இப்போ நிக்கான் வந்து அது சேரும்போது இனி மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்கப்படும் ரெட் கேமராக்கள் இல்லை, கலர் சயின்ஸ் அதே மாதிரி பல நுட்பங்கள் வந்து மேம்பட வாய்ப்பு இருக்கு. அது போக ரெட்டுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்சஸ், அது நிக்கான் வந்து அவங்க வந்து அதில் பிராண்ட் லீடர்ஸ், அவங்ககிட்ட ஏகப்பட்ட ஆப்டிக்ஸ் இருக்கு. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுசாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா ஆப்டிக்ஸ் எல்லா சிஸ்டமும் வந்து வரும். அப்புறம் உங்களுக்கு ரால ரெக்கார்ட் ஆகும்போது உள்ள பிரச்சனை என்னன்னா மெயினாக வந்து இடம் வந்து நிறைய ஸ்பேஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் ரெட்டு மாதிரி கேமராவில் வந்து ரெசல்யூஷன் வந்து வருடத்துக்கு வருடம் வந்து ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. ஃபோர் கேல ஆரம்பிச்சுங்க, நீங்கள் எயிட் கேல வந்து நிற்கிறாங்க மெயினாக. ஸோ இப்போ இது என்ன ஆகுதுன்னா இவங்க வந்து இப்போ நிக்கானோட சேர்ந்ததுனால நிக்கான் வந்து என்னன்னா ஒரு ஃபைல் சைஸ் மிகப்பெரியதாக இல்லாமல் ஒரு ரா ஃபார்மேட்டுக்கான ஒரு சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட் பாரம்பரியம் அவங்கக்கிட்ட இருக்கு. ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான ஒரு காலகட்டத்தை நோக்கி நாம் காத்திருக்கலாம். இது வந்து நிச்சயமா இந்த மெர்ஜர் ஒரு மிகப்பெரிய மெர்ஜர் தான். இது வந்து ஒரு பக்கம் வந்து ஃபோட்டோகிராஃபி இண்டஸ்ட்ரியும் உங்களுக்கு வந்து மேம்படும். இப்போ நிக்கானுக்கு வந்து எப்படின்னா வீடியோவில் அவங்க ஒரு மூவி மூவி மேக்கிங்கில் வந்து அவங்க கேமராக்கள் வந்து பெரிய சக்ஸஸ் ஆகலை. இப்போ இந்த ரெட்டோட அவங்க வாங்கினதுனால என்னன்னா அந்த மார்க்கெட்டும் அவங்க கையில் இப்போ வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஃபோட்டோகிராஃபி மார்க்கெட்டும் அதே மாதிரி ஃபிலிம் மேக்கிங் மார்க்கெட்டும் ரெண்டுமே இப்போ நிக்கான் கையில் இருக்கும்போது அவங்க தான் பெரிய பிராண்ட் லீடராக போகிறாங்க. அதே போல் ஒரு ஆர்என்டி வைஸ் பார்க்கும்போது கேமராக்களில் வந்து தொழில்நுட்பமும் உங்களுக்கு வந்து ஒரு பாரம்பரிய தன்மையோடு வந்து உங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப அக்யூரேட்டான ரிசல்ட்ஸை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த ஆச்சரியமான ஒரு காம்போ அதிசயங்களை உருவாக்கும் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. இன்னும் கேமராக்களில் வந்து ஏஐ மாதிரியான ஃபீச்சர்ஸும் கூட இவங்க வந்து கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம வந்து ஆர்வமாக காத்திருப்போம். இந்த nikon red மெர்ஜர் இந்த வருடத்தின் முக்கியமான ஒரு கேமரா செய்தின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.